இந்த தேர்தலில் எவனாவது தனிச்சு போட்டியிடுறான்னு சொல்றானா பாருங்க. எனக்கு பின்னாடி இப்ப வந்திருக்கானே என் தம்பி விஜய், அவனாவது இல்லை நான் இருநூத்தி முப்பத்தி நாலுலும் தனிச்சு அப்படின்னு பண்றான். கூட்டணிக்கு யாராவது வாங்க.
எப்படான்னு திரியிற நீ?
நிரந்தர முதல்வர் சொன்னாலும் எங்க படுத்திருக்கான்னு என்ன சிரிக்கிறீங்க?
என்னங்கடா எங்களை பார்த்தா ஊருக்குள்ள அவ்வளவு கேவலமா இருக்கா?
அதனால திரையரங்குல தனக்கான தலைவனை தேடுறான்.
எப்படான்னு திரியிற நீ?
மச்சான் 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 சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
நாளை என் பிள்ளைக்கு பேர் வைக்க திணறிட்டேன். அண்ணன்ட்ட போய் பேர் வைக்கிற பேர் கேட்கிற மாதிரி நான் உலக குடும்பம் எதுவும் கிடையாது. என்னப்பா பேரு பிள்ளை பிறந்துக்கு? வேங்கை மார்பன் வைன்ட்டார்.
உன் பிள்ளைக்கு ஒரு பேர் என்ன, ஒன்பது பேர் நான் வைக்கிறேன்டா.
வேங்கை மார்பனா? இவனை எப்படி கூப்பிடுவாங்க? மார்பன்னு கூப்பிடுவாங்களா, வேங்கைன்னு கூப்பிடுவாங்களா?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சரி நான் அதே வச்சிடறேன் அப்படின்ட்டு போயிட்டேன். அண்ணனுக்கு இது வரைக்கும் தெரியாது, பார்த்துட்டு கண்டிப்பா திட்டுவாரு.
என்ன தேடுறீங்க?
இல்ல, இரவாரத்துல ஒரு பீச் அருவாள் சொல்லி வச்சிருந்தா அதை காணோம்.
கண்டிப்பா வச்ச கொன்று வந்துட்டாங்க வீட்டுல. வேங்கை மார்பெல்லாம் கூடாது பிள்ளைக்கு, மூத்த பிள்ளை அப்படின்னு.
இதுக்கு மேல அடிச்சிடா செத்துருவா நானு. இவனுக்கு காரணம் வெளியே ஒரு கிழமை.
அப்புறம் யோசிச்சு யோசிச்சு பார்த்து டக்குன்னு மரத்தமிழ் மாமாக்கு அழைச்சி, மாமா பகவன் பேர் இருக்கு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
மாப்பிள்ள பகவன் அப்படின்னா எங்கும் நிறைந்தவன், அகவன் அப்படின்னா உள்ளம் நிறைந்தவன். அகம்னா உள்ளம் வச்சுட்டு போ அப்படின்னாரு. அருமை மாமா, அகவன் பேர் வச்சுட்டேன்.
என்னென்ன பேர் வைக்க சொன்ன?
அண்ணன் கூப்பிட்டு என்னடா பிள்ளைக்கு பேர் வச்சுட்டு? ஆமா நான் வச்சுட்டேன். என்ன பேர் வச்சேன்? நீங்க சொன்ன பேர் தானே வச்சேன்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
என்ன பேர்? அகவன். அகவன் நான் சொன்னேன். அவன் நான் தான் சொன்னேன் அப்படின்ட்டு போயிட்டாரு. நல்ல வேலை, நல்ல வேலைப்பா அப்படின்னு.
இந்த கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி எங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற. போட மரியாதையா.
அகவன் திருப்பி ஒரு ஆறு மாசம் கழிச்சு மே போடுறாங்க, பிள்ளை போடுறாங்க, நல்லா இருக்கானே பேர் வச்சுட்டியா அப்படின்னாரு. அண்ணா நீங்க தானே வச்சீங்க.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
என்ன பேர் வச்சேன்? அகவன். அகவன், ஆமா நான் தான் வச்சேன். அவருக்கு டவுட் ஆயிடுச்சு, இந்த பேர் நம்ம சொல்லல, இந்த பையன் தான் வச்சிருக்கான்.
நீங்களே பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? ஆமா.
சட்டசபையில இஸ்லாமிய தீவிரவாதிகள்னு வார்த்தையை பதிவு பண்ணதே ஐயா கருணாநிதி அவர்கள் தான்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இப்ப உங்க அண்ணன் முதலமைச்சர்னு வச்சுக்கிறீங்களேன்.
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
ஒரு வேளை என்ன நீ செய்வ? என்னுடைய ஆட்சியை கலைப்ப, மறுபடி தேர்தல் வைப்ப, அப்ப நான் தான் ஜெயிப்பேன்.
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
எனக்கு உங்க ஓட்டும் உங்க தேர்தலும் வெற்றியும் அஞ்சாவது ஆறாவது பட்சம் தான். எனக்கு நாடும் மக்களும் தான் முதன்மையானது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இப்ப கூட நான் இவ்வளவு பேசுறது நீங்க எனக்கு ஓட்டு போட்டுருவீங்கன்னு இல்ல, உறுதியா நீங்க நம்புங்க. இல்லைன்னா வென்று அண்ணன் வந்து திறக்கிறேன் கதவை. எனக்கு வந்து உன் கோடியை நீ வச்சுக்க, நான் தெருக்கோடியில கூட நிக்கிறேன்.
ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன்.